Puducherry police की सम्मान गार्ड आपके निर्देश के लिए मार्गदर्शी मार्च।
CM coming, sir.
இரு, இரு, இரு. இதோ அனுப்புறேன். சிஎம்.
இங்க பாருங்க சார்.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எம்எல்ஏ சார், கொஞ்சம் வைடு வந்துருங்க ப்ளீஸ். கொஞ்சம் வைடு.
Speaker sir.
ஸ்பீக்கர்ண்ணே. Same sir.
Thank you sir.
எல்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் வாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஏன்னா ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரும் வரட்டும். எல்லாரும் வாங்க. அன்னைக்கு தெரியாதுல்ல, நம்ம ஒரு கவர்னர் இங்கே வருவோம் அன்னைக்கு நினைக்கல.
ரொம்ப
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
திருமுறை சார் போட்டுருங்க சார், போடுங்க மினிஸ்டர் சார். சார்
திருமுருகன் நம்மளை விட கொஞ்சம் சுபாவம் உள்ளவராக
Thank you sir.
நேற்றைக்கு முன்தினம் தெலுங்கானா மாநிலத்தினுடைய ஆளுநராக பதவியேற்ற பின்பு இன்றைக்கு புதுச்சேரிக்கு வந்திருக்கிறேன். புதுச்சேரியில் இன்றைக்கு மாலை துணை ஆளுநர் பதவியை ஏற்க இருக்கின்றோம். ஒரு தமிழனுக்கு இந்திய தேசத்தினுடைய 3 மாநிலங்களில் ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற புதிய வாய்ப்பினை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய பாரத குடியரசுத் தலைவி திரௌபதி முர்மு அவர்களும் தந்திருக்கிறார்கள். இது ஒவ்வொரு தமிழனுக்கும் கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறேன்.
சார், உங்களுடைய பணின்றது எப்படி சார் இருக்கும்? ஜார்க்கண்ட் வந்து தனி மாநிலம், இது வந்து துணைநிலை ஆளுநர் அதாவது இது உங்களுக்கான பணின்றது எப்படி இருக்கும்?
என்ன அதிகாரங்கள் ஆளுநருக்கு வழங்கப்பட்டு இருக்கிறதோ அந்த அதிகாரங்களை முழுமையாக பயன்படுத்தி மக்களுக்கான பணிகளை செய்வதுதான் என்னுடைய கடமை. அதை சரிவரச் செய்வேன்.
கடந்த ஆளுநராக இருந்த தமிழிசை வந்து பாஜக அலுவலகமாகவும் பாஜக பிரதிநிதியும் செயல்பட்டதாக ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் குற்றச்சாட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளும் பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்களிடமும் ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டாங்க. இதன் காரணமாக புதிய சபாநாயகர், அதாவது புதிய சட்டசபை கட்டுவதற்கான கட்டிடம் கட்டும் பணி நிறுத்தப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்கீங்க? உங்களுடைய பணி எப்படி இருக்கும்? ஒத்துழைப்பு.
குறை சொல்பவர்களும் அரசியல் லாபத்தை மனதிலே கொண்டு பேசப்படுகின்ற விமர்சனங்களுக்கும் நான் பதில் தரப்போவதில்லை. ஒட்டுமொத்த இந்த பாண்டிச்சேரி மாநிலம் ஒரு மகத்தான உலக அரங்கில் எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஒரு நகரமாக உயர வேண்டும் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. அதற்காக எல்லா விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு அரசோடு ஒத்துழைப்பேன். எந்த நேரத்திலும் முன்னேற்றத்திற்கு ஒரு முட்டுக்கட்டையாக யாரும் இருக்கக்கூடாது, நானும் இருக்க மாட்டேன்.
மாநில அந்தஸ்து தான் புதுச்சேரியுடைய முக்கியமான கோரிக்கையா கூட்டணி ஆட்சி வந்து பாஜகவும் என்ஆர் காங்கிரஸும் வந்து அவங்க ஆட்சி அமைச்சது. அந்த மாநில அந்தஸ்து வந்து சம்பந்தமா வந்து கோப்புகள் வந்து ஆளுநர் வந்து நிறுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது நீங்க எப்படி பார்ப்பீங்க? நீங்க என்ன செய்வீங்க சார்?
ஒரு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று நினைப்பது, அதை நிறைவேற்றுவதும் ஒரு அரசியல் என்று நான் கருதுகிறேன். அதற்கு நான் பதில் சொல்வது சரியாக இருக்காது. இந்த கேள்வியை நீங்கள் மற்றவரிடத்தில் வைப்பதுதான் சரியாக இருக்கும்.
இல்ல, ஆளுநர் தான் அதுக்கு ஒப்புதல் தரணும், அவங்க மத்திய அரசுக்கு வந்து அனுப்பி வைக்கணும். அந்த கோப்புகள் நிறுத்தி வைக்கப்பட்டதா எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு செஞ்சாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இன்றைக்கு தான் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன். அத்தனை கோப்புகளையும் தெளிவாக ஆராய்வேன். மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற விதமும் மக்களுக்கு எது பலனளிக்குமோ அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்பேன்.
விடுங்க.
கோப்புகள் ஒருபோதும் காத்து கிடப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அதே நேரத்தில் அரசியல் லாப நோக்கத்தை மட்டுமே கொண்டு ஒரு கோப்பு அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கும் என்று சொன்னால் ஆளுநர் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது நியாயமாக இருக்காது.
சார், ஆளுநர் இருந்த தமிழிசை பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மக்களவை தொகுதியில் போட்டிடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க என்ன சொல்றீங்க?
சகோதரிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆளுநர் பதவி ராஜினாமா பண்ணதுக்கு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய விருப்பம். அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் விட்ட பணியை நான் தொடர இருக்கிறேன்.
Thank you sir. நன்றி சார். நன்றி சார்.